gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன்.
நல்வினை தீவினை பிறர்தனால் வாரா, நல்வினை தீவினை அற்றார் நல்லோகம் காண்பார். நல்ல லோகத்துக்கு போகணும், நல்லநிலை அடையணும்னா நல்வினையும் தீவினையும் அறுத்தாருக்கு தான் பொருந்தும் அப்படிங்கிறார். நல்வினைனா என்ன, தீவினைனா என்ன? இது வந்து என்ன சொல்லுதுன்னா, நல்வினை தீவினைங்கிறது நம்ம செய்கிற செயலை பொறுத்தா இருக்குது. நம்ம நல்லது நினச்சா வெளியே சொல்லலாம், கெட்டதை நினச்சா வெளியே சொல்ல முடியாது. அதான் நல்வினை தீவினை. நல்ல இது நினச்சா வெளியே சொல்லிடுறோம் பட்டுன்னு, இது இப்படிப்பான்னு. ஏதோ ஒரு பொருளை உங்கள்கிட்ட அபகரிக்கணும், ஒன்று வாங்கணும், ஏதோ ஒரு கெட்டதை நினச்சாவே இந்த பூமியில் வெளியே சொல்ல முடியாது. நல்வினை தீவினை பிறர் சாரார், நல்வினை தீவினை தாம் காணார், நல்வினை தீவினை அற்றாரெல்லாம் இறைநிலை காண்பார் என்னார் தேரையர். நல்வினையும் தீவினையும் யார் ஒருத்தர் இந்த பூமியில் அறுத்து விட்றாங்களோ அந்த நல்லதுக்கும் போகிறதில்ல, கெட்டதையும் அனுபவிக்காமல் தன்னிலை கண்டார், தவநிலை கண்டார். தவம் பண்ணுறது எப்பன்னா தன்னிலையில் இருந்தாதான். நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு யார் ஒருத்தர் உணர்றாங்களோ அவங்க தான் சார் தவம் பண்ண முடியும் இந்த பூமியில். நான் யார், நம்ம பிறப்பு எதற்கு, நம்ம பிறப்பினுடைய நோக்கம் என்ன, நம்ம எதுக்கு பிறக்கணும் பூமியில்? அப்பா கல்யாணம் பண்ணார், தாத்தா கல்யாணம் பண்ணார், நம்ம பிறந்தோம், இப்படியே வம்சாவளிகள் என்ன பண்ணுது, மண்ணுலகத்தில் மாண்டுக்கிட்டே இருக்கு. மண்ணில் பிறந்தார், தீவினை நல்வினை பெற்றார், நல்லோகம் காணாரேன்னார். நல்ல லோகத்துக்கு அவங்கெல்லாம் அடைய முடியாது. நல்வினை தீவினை பிறத்தன்னால் சாரா, நல்வினை தீவினை கண்டாரெல்லாம் மண்ணுலகில் மாழ்வாரே. மண்ணுலகத்தில் என்ன ஆகும், ரெண்டையுமே அனுபவிச்சா மாண்டு போயிடுவோம் அப்படிங்கிறார். நல்லதென்றால் சுகம், நம்ம அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள். எந்த இன்பங்கள் அனுபவித்த போதிலும் அந்த வினையால் துன்பங்கள் உண்டு. இது உண்மையானது தான். நல்வினையே காணார், தீவினை அற்றார். முடிச்சிட்டான், ஒரே வழியில் தேரையை முடிக்கிறார். நல்லதை அவன் அனுபவிக்கலனாவே தீவினையே வராது. சுகம் அனுபவிச்சவனுக்கு தான் துன்பம், சுகம் அனுபவிக்காதவங்களுக்கு துன்பம் கிடையாதுங்கிறார் தேரையர். கற்றார் கற்றுணர்ந்தார், கல்லாமையும் தெரிந்துணர்ந்தார், குருவை காணவே கோடி ஜென்மம் எடுப்பார். அவன் தான் நல்வினை தீவினை எல்லாம் அறுத்துவிட முடியும்பா அப்படிம்பார். ஒரு குருவில்லாத வித்த ஒரு இருட்டுக்கு போகிற ஒரு, அதாவது குருவை பார்க்குறவங்களுக்கும் குருவை பார்க்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, குரு என்ன பண்ணுறாரு, ஒரு தங்க புதையல் இருக்குது ஒரு இடத்துல, ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு காட்டில் இருட்டில் நீ போய் அதை எடுக்கணும். குருவையே பார்க்காதவன் அப்போ தான் ஃபஸ்ட்டு நாள் பார்க்குறான்.
ஃபஸ்ட்டு நாள் ஒன்றும் அவனுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது குருவை பற்றி. ஒரு சிமிழ் விளக்கு கொடுக்குறார். குருவை பார்க்காதவன் தூரம் நடந்து போகிறான், ஒரு இருபது அடி போகிறான், காட்டில் இருட்டாக தெரியுது. டீ அப்பா, இதுக்கு மேலே நம்ம இந்தாண்ட போக முடியாது, நம்ம திரும்ப வந்துடலாம். அப்புறம் போனால் தானே தெரியும், அவன் வந்துடுறான். அந்த குரு உபதேசம் கேட்டவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் தூரம் நடக்கிறான், இருட்டு விலகுது, வெளிச்சம் தெரியுது, திரும்பவும் நடக்கிறான். இவன் நின்ன இடத்துலேயே நின்றுட்டான். வித்த தெரியாதவன், ஏன்னா நடந்தால் வெளிச்சம் போகுங்கிறத அவனுக்கு தெரியல, அவன் நின்றுட்டான், இவன் நடந்துட்டான், புதையல் எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு இடம் சொல்லுவாங்க.
இந்த நேரத்தில்
அது மாதிரி நகர நகர தான் தவம். அது மாதிரி பண்ண பண்ண தான் கைகூடி வரும். ஒரு ஸ்டேஜிலே நம்ம நின்றுட்டோமா அது நமக்கு கைகூடி வராது.
கை
காரணம், நல்ல வித்தை தெரியல.
தெரியல.
என்ன இறைவனை பார்த்து ரெண்டு முறை கையெடுத்து கும்பிடலாம், கை ஆட்டலாம். அதை விட்டுட்டு நீ நம்பிட்டினாவே கர்மம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம எதிரியை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். அங்கே இருக்கும்போது மட்டும்தான் இறைவனை நினைக்கிறோம். இறைவனை எதுக்கு கோயில் இவ்வளோ கட்டினாங்க அப்படின்னா, அங்கேயாச்சும் போய் இறைவனை நினை, அங்கேயாச்சும் தன்னை என்ன அறி, தன்னை அறி, இறைநிலை நினை, கடவுளை கையெடுத்து கும்பிடு அப்படின்னு வைக்கிறதுக்கு தான் கோயில். அங்கே போய் நீ வந்து எல்லா நிலையும் நீ அங்கே கோயிலில் அடைஞ்சிட முடியாது.
அடைய முடியாது.
சகா சிந்தனை, சகா சிந்தனை எப்போ வரும்? எல்லாம் இழந்த பின்னாடி தான் சகா சிந்தனைக்கு வரும். எல்லா சுகங்களும் பூமியில் இருக்கப்போடே நீ இறைவனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, சொற்பந்தான். யாராக இருந்தாலுமே நல்லார்கள் நல்லோர்களை மட்டும்தான் சேருவாங்க. அதான் சொல்லுவார், நல்லார்க்கினி நாமும் காண்பார், நல்லார் செயல் செய்வார், தீவினையெல்லாம் அறுப்பாரே. அவங்க தான் சார் தீவினை அறுக்க முடியும், இறைவனை தொடக்கூட முடியாது. நினைக்கவே விடமாட்டான். நீ இறைவன்கிட்ட தொடர்ந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சுன்னா உனக்கு சுகங்களும் துன்பங்களும், சுகம் துன்பு கம்மியாகவும் துன்பம் அதிகமாகவும் அப்படியே காட்டிக்கிட்டு இருப்பாங்க. எப்பயுமே நம்ம கர்ம வினையில், நம்ம ஊழ்வினையில் என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்லது செய்கிறதுங்கிறது லேட்டாகும், கெட்டதுங்கிறது ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பொருளை ஒடிச்சு போடுறது ஈஸி, ஆக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம்.
அது ஒரு பொருளை செட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், பிரித்து போடுறது கொஞ்ச நேரத்தில் பிரித்து போட்டுடலாம். அப்படி தான் நல்லதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நேர்மை. நேர்மையை சோதிக்க முடியும். எப்பயுமே நேர்மையாக இருக்கணும், சோதனை அதிகம்தான். ஒரு குருக்கிட்ட போய் சில விஷயங்கள் கற்றுக்கும் போது தான் நம்ம இந்த நிலையெல்லாம் அடைய முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, சிவநிலையெல்லாம் சிவனையும் நினைக்க முடியாது.
அடைய முடியாது.
நீ அவர்கிட்ட ஒரு படி இறங்கி போனால் அவர் என்ன பண்ணுவார்?
பத்து
பத்து படி இறங்கி வருவார். அவர் இறங்கி உன்னை தேடி வருவார். அதை நீ உணர்றதை தான் அந்த தன்மை. இதை உணராதவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் வாய்ப்பே கிடையாது. அதனால் இன்பங்கள் நிறைய இந்த பூமியில் மனுஷன் தேடி தேடி போய் அனுபவிப்பான். துன்பம் அதில் மறைஞ்சே தான் இருக்கும். கெட்டதை எப்படியாவது தவிர்த்து இன்பங்களை நுகர்ந்தெல்லாம் நினைக்கிறோம், கிடையவே கிடையாது. நீ தவிர்க்கவே முடியாத ஒன்று. அப்படி இன்பத்தை ஒருவர் வந்து சகா காலம் வேணும்னா வேணும், நான் இன்பம் மட்டும்தான் இந்த பூமியில் மகிழ்ச்சியாக மட்டும் இருக்கணும்னா நீ அனுபவிக்கின்ற இன்பங்களை குறைத்து கொள்ள வேண்டும், ஆசைகளை அறுக்க வேண்டும். எல்லாம் ஆசைப்பட்டால் எல்லா துன்பமும் இருக்கும்.
ஆசைகளை கடக்க கடக்க என்ன ஆகும்? இன்பம் தானாக கூடும். தன்னிலை எறியலாம், தவம் செய்யலாம் சார். தவம் செய்யறதுக்கு ஒரே வெளி ஆசைகளை அறுக்கிறது. எல்லாமே கிடைக்கும் பூமியில், கிடைக்காத பொருளே கிடையாது.
இல்லை.
எல்லாமே உனக்கு கிடைச்சிடும். உனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும். நீ அதை அறுத்தினா மட்டும்தான், ஆசைகளை துறந்தால் மட்டும்தான் துறவு நிலை அடைய முடியும். தொட்டு துறவு கண்டார் நல்லோகம் காண்பார், நல்நிலை அடையார். நல்லநிலை அடைஞ்சிருவான், நல்லநிலை அடைவார், இறை காண்பார், மோட்சம் பெறுவார் என்னார். அவன் தாண்டா இறைவனை தொட முடியும், அவன் தான் மோட்சம் அடைய முடியும், அவன் தான் தன்னிலை அறிய முடியும். அதுக்கு ஒரே வழி ஆசைகளை அறுப்பது. அறுக்கிறது நம்மளால எல்லாத்தாலேயும் முடியாது. வாயில வேணா சொல்லலாம், குறைத்து கொள்ளலாம், துன்பங்கள் குறையும். தவத்தை பொறுத்த வரையிலும் நீ எவ்வளவு பாடுபடுறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்கும். ஆசைகளை நீ முழுக்க அறுக்க அறுக்க பொருள்கள் தானாக சேரும். பொருள் நிறையா நிறைஞ்சிருக்க இந்த மாய பொருளான உலகம் அது கலியுகம். திருதாயுகம் வேற, திரௌபத யுகம் வேற, திருத்தாக யுகம் வேற. இது கலியுகம். கலியுகத்தில் எல்லா பொருளும் பக்கத்திலேயே இருக்கும் சுகத்துக்கு. ஆனால் அப்போ பொருள்கள்லாம் மனிதன் தேடி போவான். இப்போ பொருள் என்ன பண்ணுது? தேடி வருது. உனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், பணம் இருந்தால் எல்லா பொருளையும் வாங்கலாம். இது கலியுகத்தில் தான் பொருந்தும். எல்லா பொருளையும் வாங்குற இந்த கலியுகத்தில் மனுஷனுக்கு இறைவனை காண்பது கடினம், இறைவனை நினைப்பது கடினம், தொடுவது கடினம், தொழுவது கடினம். அதெல்லாம் கடினமான வேலை. அது மட்டும்தான் தூரத்தில் இருக்குது. ஆனால் துரோபத யுகத்தில் பொருள்களே கிடையாது. பொருளே டிவி கிடையாது, கேமரா கிடையாது, லைட்டு கிடையாது, எதுவும் கிடையாது.
கிடையாது.
அப்போ ஒன்றே ஒன்று தான் இருந்தது. எது? இறைவன் பக்கத்தில் இருந்தான். வேற எந்த பொருளுக்கு அங்கே வேலையே இல்லை.
இல்லை.
எவன் எந்த பொருளையும் கண்டுபிடிக்கல, ராக்கெட்டு கண்டுபிடிக்கல, ஏற்பட்ட என்னது ஏரோப்ளான் கண்டுபிடிக்கல, வச்சுக்கோ பஸ்ஸு கண்டுபிடிக்கல, எதுவுமே கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்காத உலகத்தில் எல்லாம் சுகம் குறைவு. மனிதனுக்கு சுகம் அனுபவிப்பு என்பது கடினம், அனுபவித்து வைத்த சுகத்தை விடுவது என்பது மகா கடினம். அனுபவிச்ச சுகத்தை விடுறது எவ்வளோ பெரிய விஷயம். பைக் இல்லாமல் போக பார்க்கலாம் நடந்தேன், கால் சாரி போனால் நீ எதுக்கு நம்ம இவ்வளோ பெரிய பாடியாக வரும்? கால்நடையாக நடந்து போகிறோம். மண்ணுளி காலம் வரலும் வாழ்வானா, இந்த மண் இருக்கிற வரலும் உலகத்தில் வாழ்வானா? எப்படி சொல்லியிருக்காரு? கால் சார நடந்தார் மண்ணுளி காலம் காண்பாரே. அப்போ நான் வண்டி கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ என்ன பண்ணான் மனுஷன்? நடந்து போயிட்டு இருந்தான். இறைவன் மட்டும்தான் பக்கத்தில் இருந்தார். நல்லா புரிஞ்சுக்குங்க. யார் இருந்தா?
இறைவன் பக்கத்துல
ஆமாம், எந்த சுகத்துக்கும் வேலையே இல்லைன்னா யார் பக்கத்தில் இருப்பா? நீ என்ன பண்ணுவ, எதை நினைப்ப? அப்போ இருக்கிற மனுஷன் எந்த சுகமும் இல்லை, அவன் என்னை மட்டுமே நினச்சிட்டு இருந்தான். அதனால் அவன் உள்ளத்தில் நான் குடியிருந்தேன். பதினெட்டு சித்தர்கள் குடியிருந்தாங்க, பதினெட்டு லட்சம் கோடி தேவர்கள் கூட இருந்தாங்க, பதினெட்டு லட்சம் பேர் மக்கள் மனிதன் இறைநிலையை நெட்டா காணான். அதான் ஞானசம்பந்தர் சொல்கிறார் பாருங்க. தேவாரத்தில் என்ன சொல்கிறார்? அவருடைய கல்யாணம் நடக்குது திருஞான சம்பந்தருக்கு. சிவபெருமானே காட்சி கொடுத்து சிவலிங்கத்துக்குள்ளே கூப்பிட்றாரு எல்லாத்தையும், வந்திருப்பா அப்படிங்கிறார் திருஞான சம்பந்தர். பாருங்க, அந்த நூற்றாண்டு காலத்திலேயே ஏழாம் நூற்றாண்டுலேயே அவர் கூட்டிகிட்டு போகிறார். அப்போ யார் இருந்திருக்கா பக்கத்தில்? எம்பிரானே இருந்திருக்கார்.
இறைவன்.
நல்லூர் பெருமான் கோயிலில் கல்யாண காட்சியை வந்து சீர்காழி பக்கம் அப்படியே கொடுக்குறாரு. எல்லாத்தையும் கூட்டு போகிறார். மேலே அடிக்கிறவங்கெல்லாம் கூட போயிருக்காங்க கோயிலுக்கு. மேலே கடிக்கிறவன், நின்னவன், பார்த்தவன் எல்லாமே என்ன பண்ணுறான்? சிவலோகம் ஏறுறான், லோகத்துக்கு போகிறான், முக்தி லோகத்துக்கு போயிட்டான். அப்போ பக்கத்தில் யார் இருந்தா? இறைவன் இருந்திருக்காரு, பொருள் கிடையாது. அப்போ யார் இருக்கிறா? எல்லா பொருளும் இருக்குது.
இறைவன் தூரம் இருக்கா சாமி, அவனை தேடி மட்டும்தான் போய் ஆகணும். குருவை தேடி மட்டும்தான் போய் ஆகணும். தேடாத கிடைக்கிற ரெண்டே பொருள் தான், மனைவியும் பொருளும். இன்பமும் தேடாம அது உனக்கு கிட்டியே வந்துடும். அதான் பக்கத்தில் சுற்றி சுற்றி இருக்குது, எங்கே திரும்பினாலும் இருக்குது. பெண்ணும் போகமும், பொருளும் பெண்ணும். கல்யாணம் பண்ணிட்டா இந்த பொருள் எடுத்துக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இறைவன் ரொம்ப தூரம் இருக்கான், அவனை தேடி மட்டும்தான் பார்க்கணும். அவனை தேடுறதுக்கு ஒரே வழி, ஆசைகளை திறந்து கண்ணீர் விட்டு கதறி கதறி தேம்பி தேம்பி அழுது இறைவனை யார் ஒருவர் நினைக்கின்றாரோ அவனை அவர்கள் மட்டுமே இறைவனை அடையறதுக்கான ஒரு வழி இந்த கலியுகத்தில். அவரை நினைச்சாவே போதும். அவரை நினைச்சு வரலையே, எங்கள் அப்பா வரலையே, எங்கள் அப்பாவை என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு யார் ஒருவர் கண்ணீர் சிந்துறாரோ அவங்கள இறைவன் ஒரு நாளும் விட மாட்டான். கண்ணீர் ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் விழுந்தா இறைவன் கண்ணில் விழுவோம் அப்படிம்பாங்க என் குரு. அதான் மண். இந்த மண்ணில் இறைவனை நினைச்சு யார் ஒருவர் கண்ணீர் ஒரு சொட்டு கண்ணீர் விழுறாங்களோ அவருடைய கண்ணு மேலே விழுவுது இந்த தண்ணி. அதனால் அவனை கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு வரணுன்னாவே நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லபடியாக நீ செஞ்சிருப்ப இந்த பூமியில். உங்கள்கிட்டயே வந்துடுவார், உன் உள்ளத்தில் பூந்துருவார். உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பே சிவ ஆலயம்னா அதுக்கு பின்னாடி நீ என்ன நிலை அடையிறப்பார். உள்ளத்தை எப்போ இறைவனோட நீ கலக்க முடியும்? சகா சிந்தனையில் அவரோட இருந்தால் மட்டும்தான். சகா சிந்தனை, ஆசைகளை குறைச்சி எவன் ஒருவன் சகா சிந்தனையில் இறைவனோடு இருக்கின்றானோ அவனே இந்த பூமியில் இறைவனை காண்பான். அதுக்கு நீ இறைவன் மேலே தீராத வேட்கை வேணும். தினத்தனும் அவரை நினைக்காத நாள் கிடையாது. அவரை நினைச்சி சகா காலமும் அவருடைய பயணம் பண்ணி ஆகணும். அப்பதான் நீ அழுவுறது அந்த பூமியில ஒரு நாள் வேணும், எங்கள் அப்பா வேணும். இறைவனை நினைக்கணும்னா நல்ல குரு கிட்ட போய் வித்த கற்றுருக்கணும். அவன் தான் அந்த நிலையெல்லாம் அடைய முடியும். இல்லைன்னா அந்த சுகம் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள அது எல்லாம் பிடிச்சிக்கும். அதை உதத்தி எரிஞ்சுதாங்க அந்த நிலையெல்லாம் அடைய முடியும். அந்த நிலை இறைவனை தொட்டாவே தவநிலை தானாக கைகூடும். அவனெல்லாம் இறைவன் அவர் தவம் பண்ணுவார். யாரு தவம் பண்ணுவார்? அவரே அவருக்கு பண்ணிக்குவார். நீங்கள் பேசிக்கா என்ன பண்ணுறோம், அவர் அடையணுங்கிற தீராத வேட்கையும் உண்மையான குரு பக்தியும் இருந்ததுன்னா அவர் உங்களுக்காக தவம் பண்ணுவார். நீ அப்புறம் அமைதியாக இருந்தால் போதும் சார். இப்படி தான் சார் இறைவனை காண்றதுக்கு வழி. சார் இந்த செயல்பாட்டுக்கு நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி போனேன், நிறைய இன்பம் வருதே. ஆ இப்போ சோதனை உண்டு. ஆசைகள் அறுத்து பொருள் அறுத்து நம்ம இந்த மாதிரி வாழ்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பொருள்களும் இதான் பொதுவாக இச்சாசக்தி இன்பங்கள்லாம் நம்மளை தேடி துரத்தும். துரத்தும் போது அதை விட்டு நீ ஓடினா நீ தப்பிச்சுக்கலாம் வரவங்ககிட்ட. ஏன்னா அவங்க வந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க, சராசரி மனிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நோக்கி ஏதாவது சாமிகிட்ட வரணும், அவர்கிட்ட ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது செய்யணும்னு என்ன பண்ணுவாங்க, பொருள்களை மட்டும் என்ன பண்ணுவாங்க, கொடுத்து பார்ப்பாங்க, கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாம் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. இப்போ நம்ம அதை கடக்கிறதாங்க கஷ்டம். அதை வாங்கிட்டோன்னா திரும்ப துன்பத்துக்குள்ளே தான் ஆளாகணும். அதில் எழுதப்பட்டது எல்லாமே துன்பம், பொருள் பூராமே துன்பத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதை இன்பத்தை கொடுக்குற மாதிரி நமக்கு காட்டும் அப்படி ஒரு காட்சி. அது கடைசி நிலை என்னத்தை தரும்? எல்லா ஆசைகள்லேயும் துன்பம் மறைந்து தான் இருக்கும். பைக் ஓட்டிகிட்டு இருப்போம், நடுவழியில் ரிப்பேர் ஆகி பஞ்சர் ஆனால் கஷ்டம் தெரியும். அப்போ தள்ளி போகும்போது அன்றைக்கி தான் அந்த கஷ்டம் தெரியும், என்னடா அந்த வண்டி, ஆனால் இவ்வளோ நாள் உனக்கு உழைச்சிது, அந்த வண்டி என்ன தெரியுது, கஷ்டம் தெரியுது. அதே மாதிரி தான் இன்பங்கள், மனைவி, மக்கள் எல்லாம் இன்பமாக இருக்கும். எல்லாம் ஒரு நாள் என்னாகும், துன்பத்தை கொடுக்கும். சகம் பிரம்மரூபம் பிரம்மவியாசம் பிரம்ம வித்யம் பார். சகத்தில் நம்ம பிறக்கும்போது பிரம்ம எழுதும் போது எழுதிடுவான். பிரம்ம வியாசத்தில் என்ன சொல்கிறான், சுகமும் இன்பமும் மாறி மாறி உனக்கு நான் எழுதியிருக்கிறேன். லோகபாலம் பூர்வ ஜென்மம் கர்மயோகம். லோகபாலத்தில் எழுதும் போது இப்படி தான் எழுதினேன், கர்மயோகம் இப்படி தான் இருக்குது. சகதும் சகவியாசம் வித்திரூபம் பூர்வ ஜென்மம் கர்மயோகம். பூர்வத்தில் நல்ல புண்ணியம் பண்ணால் நல்லது, பூர்வ புண்ணியம் இல்லைன்னா கெட்டது. ரெண்டே வழிதான். பக்தி சிறந்த சதா சிந்தனை, பொருளற்று அருளற்று சிந்தனை மாறார் தன்னிலை அறிந்தார் தவநிலை காண்பார், தவநிலை காண்பாரெல்லாம் இறைநிலை காண்பாரே. தன்னிலை எவன் ஒருவன் அறிகின்றான், பிறப்புக்கு நோக்கமுள்ளவன் எவன், அவன்தான் இறைவனை காண முடியும். எளிய மார்க்கம் அது. எப்ப மரண பயம் ஏற்படும்னா கடை காலத்தில் ஏற்பட்டுரும். அத்தமும் வாழ்வும் அகத்த மட்டும் விளியம்பு ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டும் விம்பி விம்பி அழு மணியும் மைந்தரும் சுடுகாடு மட்டும் பற்றிடும் இருவினை பாவ புண்ணியமே. அருமையா பட்டினத்தார் சொல்றார், இந்த உலக வாழ்க்கை நம்ம உண்மை நம்பிட்டு இருக்கோம், இந்த வாழ்க்கையெல்லாம் நமக்கு சரி சகதம் அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதான் அத்தமும் வாழ்வும் அகத்தை மட்டும். டே இந்த உடம்பு இருக்க வரல, அந்த உடம்பு போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சுன்னா பிணமாயிடுறோம். நான் என்ற நினைப்பற்று நல்லோகம் காணார், நான் என்று நினைப்பு உதித்தார் நல்நிலை கண்டார் சிவநிலை கண்பார் சிவலோகம் இயல்வாரேன்னார். பக்தியில தீராத பக்தி, தீராத வேட்கை, ஆசைகளை அறுத்து அந்த நிலையை நம்ம அடைய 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 தான் அந்த முக்தி நிலை என்னாகும், தானாக கைகூடி வரும். இந்த வழி வர்றதுக்கு எங்கே சார் போகணும்? குருக்கிட்ட தான் சார் போகணும். ஞானங்கிறது அறிவு, ஆற்றல், தெளிவுங்கிறது ஒரு குருக்கிட்ட கற்றுக்கிற விஷயம். இன்னைக்கு சொன்ன ஒரே விஷயம், இறைவனை காணும் வழி. காணும் வழி.